ஏன்னா ஒவ்வொரு நம்முடைய அணிகள், கிளைகள் எல்லாமே, இணை அணிகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை செய்யணும். இப்போ கூட நம்ம தொழிற்சங்கம் வந்திருக்கிறார் வீரமணிலாம், இப்போ பேசுறதுக்கு சொல்லி நான் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஒருங்கிணைப்போடு நம்ம பண்ணணும். ஒரு தொழிற்சங்கத்தை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தணும். நான் அடுத்த இன்னும் ஒரு நாள் 2 நாளில் நான் ஒரு கூட்டம் நடத்துகிறேன். வீரமணி, நான் இன்னும் ஒரு நாள் கூட்டம் நடத்துகிறேன். நான் அது எல்லாமே எனக்கு ஒன்று மட்டும் இல்லை, எல்லாமே ஒரு 4-5 போக்குவரத்து, நம்ம வந்து மின்சாரம் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் ஒன்று பண்ணுறேன் நான். எல்லாம் அது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பலப்படுத்தி ஒவ்வொன்றும் நம்ம சாமுசா இங்கே வந்திருக்கிறார், பொன்மலை மற்றெல்லாம், அது ஒரு பக்கம் இருக்க போகுது. அதனால் இதெல்லாம் நமக்கு எவ்வளோ நம்ம இணை அமைப்புகள் எவ்வளோ நமக்கு இருக்குது. வேறு எந்த கட்சிக்கும் இவ்வளோ அமைப்புகள்லாம் இல்லை. அதனால் வந்திருக்குது. அந்த வகையில் நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் வேகமாக பணியாற்றுங்கள். ஏன்னா நம்ம போகிற இடத்துல எல்லாம் நிறைய புதிய உறுப்பினர்கள்லாம் நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட நான் ஸ்ரீகாந்த், தம்பி ஸ்ரீகாந்த் வந்து பாட்டாளி கட்சியினுடைய பழங்குடி இன மாநில தலைவராக ஸ்ரீகாந்த் அவர் பண்ணியிருக்கிறேன். சமீபத்தில் கூட நம்முடைய தகடூர் நண்பகன் அவர் அரூரில் அவர் துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் இருக்கார். தருமபுரியில் தகடூர் தமிழ் அவரை வந்து பாட்டாளி மாற்றுத்திறனாளிகள் மாநில தலைவராக வந்து இந்த பொறுப்பை நான் கொடுத்துருக்குறோம் நம்ம. அப்படிலாம் கொஞ்சம் நிறைய அங்கங்க எல்லாம் அவங்க எல்லாமே நிறைய உறுப்பினர்கள் சேர்த்து வேலைகள் வேகமாக உள்ள இறங்கி பண்ணி நல்லா வாங்கி, இப்போ ஏன்னா நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க நம்ம கட்சிக்கு, நிறைய வந்திருக்காங்க. எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கட்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. சமீப ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட நம்மளுடைய முனைவர் இங்க இருக்க வழக்கறிஞர் முனைவர் ஷக்கீலான்னு இங்க இருக்காங்க. அங்க அவங்க ராதாபுரம், தெற்கே ராதாபுரம் அங்க தொகுதியை சார்ந்தவர்கள் இங்க சென்னையில் வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க நம்ம கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால எல்லாமே வராங்க, நிறைய இதெல்லாம் வர்றாங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்க வேகமாக பணியாற்றுங்க. அந்த வகையில உங்களுக்கு என்னுடைய மறுபடியும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். நான் சொன்ன திட்டங்களை நாங்கள் இன்னும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு திட்டம் தான். உறுப்பினர் சேர்க்கறது, அந்த உறுப்பினர் சேர்க்கறதுல தான் அந்த பூத்துலையும் 10 பேர், அந்த 45 பேர், இதுல இந்த மாசத்துக்குள்ள முடிச்சிடணும். அடுத்தது நீங்க அந்த சிறை நிரப்பும் போராட்டம், அதுக்கப்புறம் பார்த்தா தேர்தல் வந்துட்டு போகுது. இல்ல இதுல இன்னொன்னு, நான் நவம்பர் 1 என்னுடைய நிகழ்ச்சி முடியுது. முடிச்சதுக்கு பிறகு அடுத்தது நான் இந்த சிறை நிரப்பும் போராட்டத்துக்கு நான் சுத்தி சுத்தி வர போறேன். இதே மாதிரி தான் நானும் அதுக்கும் வர போறேன் நான். ஏன்னா அது திட்டமிடுதல் இல்லை. இது கிளீனா இந்த மாநாடு நம்ம எல்லாம் சேர்ந்து வெற்றிகரமாக நடத்தணும். அது எப்படி நடத்தணும்? மைக்ரோ பிளானிங் நடத்தணும். அதே போன்றுதான் இந்த சிறை நிரப்பும் போராட்டம். ஏன்னா மறுபடியும் சொல்றேன், இது முக்கியமான நிகழ்வு. இது நம்ம கட்சிக்கு, இந்த சமுதாயத்திற்கு, இந்த தேர்தலுக்கு முக்கியமான நிகழ்வு. அதனால அது நீங்க பண்ணுங்க.